எல்லாத்துக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ஒரு கல்யாணம் ரொம்ப நாளாக ஆகலை அப்படின்னு சொன்ன என்னுடைய நண்பருடைய தங்கச்சி பொண்ணோட ஜாதகம் இது. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, நான் இதை பார்த்தது வந்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தோடு சேர்ந்து வரும். அதையும் உங்களுக்கு வந்து சொன்னாதான். அதே மாதிரி இந்த ஜாதகத்தை எப்படியெல்லாம் நான் ஆய்வு பண்ணேன், எப்படியெல்லாம் பார்த்தேன், இது எப்படி இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியிருந்துச்சு அப்படிங்கிறத அப்படியே நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு உதவியாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை போடுறேன். என்னுடைய நண்பர் திரு சுந்தர்ராஜ் அவர்கள் வந்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, ராமேஸ்வரத்தில் வந்து யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச பிராமணராக இருக்காங்களா, அவங்ககிட்ட வந்து எனக்கு அங்கே ஒரு ஹோமம் போடணும் அப்படின்னு கேட்டார். ஏனுங்க அங்கே போய் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட தங்கச்சி பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, அதுக்கு என்னன்னு போய் ஜோதிடர்கிட்டலாம் கேட்டேன். அப்போ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பிதிர் தோஷம், பெண்களுடைய சாபம் இதெல்லாம் இருக்குது, அதனால் அது வந்து இதை பண்ணுங்க, பண்ணிங்கன்னா தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட 2008லேருந்து நாங்கள் பார்க்குறோம், ஒன்றுமே சரியாக அமையலை. இவங்க என்கிட்ட வரும்போது 2012 9வது மாதம். சரி, இதெல்லாம் வந்து சரி தப்புங்கிறத விட அது என்னன்னு கரெக்டாக ஆய்வு பண்ணலாங்க. நீங்கள் அந்த ஜாதகத்தை என்கிட்ட கொடுங்க. சும்மா நம்ம பாட்டுக்கு இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, அப்படி இதாகி போச்சு, இப்படி இதாகி போச்சுன்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் இத்தனையும் பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் ஆகலைங்கிறீங்க. அதனால் நீங்கள் ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் அவர் வந்துட்டு சரிங்க, நான் வந்து என்னோடய தங்கச்சியும் மச்சானையும் வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன என்கிட்ட அனுப்பிச்சி விட்றாரு. அது 3/9/2012 என்னை வந்து பார்க்குறாங்க. அப்போ நானும் வாங்கி ஜாதகத்தெல்லாம் போட்டேன். அந்த ஜாதகம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
ஒரு திருமணம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல அது வந்து ரெண்டு பேர்த்துக்கு சம்மந்தப்பட்டது. ஒன்று லக்னம், இன்னொன்று ஏழாம் பாவம் அப்படிங்கிற அவருடைய கணவர், வரக்கூடிய கணவர். அப்போ அந்த கோணத்தில் தான் அதை ஆய்வு பண்ணணும். இரட்டை பாவங்களாக ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, முதல்ல எந்த ஒரு ஜாதகம் வந்துச்சுனாலும் முதல்ல நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஆர்பி செக் பண்ணி லக்ன புள்ளியை வந்து சரிப்படுத்துவேன். அதே மாதிரி இதையும் பார்க்கும்போது சந்திரன் உடைய புள்ளியையும் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்ன புள்ளியும் ஒரு நேர்கோட்டில் கொண்டு வர்றது தான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்னா. இதை நிறைய விளக்குவாங்க, நிறைய சொல்லுவாங்க. பட் அதில் நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய ஒவ்வொரு நேரத்துலையும் எப்படி எப்படிலாம் பார்க்கணுங்கிற சில நெளிவு சுழிவுகள்லாம் இருக்குது. சமயோஜிதமாக சில செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. இங்கே நான் என்ன பண்ணேங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் பாவத்தில் வந்து நட்சத்திரம் வந்து சுக்கிரன். இங்கே இவங்க சரியாக நேரம் கொடுத்துட்டாங்க. 10:29 அவங்க கொடுத்தது. இந்த 10:29 AM காலையில். சரி அப்படிங்கும்போது சரியான டைம், முன்ன பின்ன ஏதாவது இருக்கும், அவ்வளோதான். இந்த 10:29 அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் நட்சத்திரம், பாவ நட்சத்திரங்களை மாற்ற வேண்டியதில்லை. பாவ உபநட்சத்திரத்தை நம்ம மாற்ற போக வேண்டியது இருக்குது. இப்போ பாவ உபநட்சத்திரமும் குருவாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய இதில் ட்ரிபிளஸில் வந்து குரு இருக்குது, அதனால் ஓகே. இப்போ மீதி இங்கே இருக்க சந்திரனுடைய இருக்கிறதுல வந்து புதன் சந்திரன் புதன் தான். அப்போ அந்த இதை கொண்டு வந்து இங்கே செட் பண்ணியாச்சு. இப்போ லக்னம் ஓகே அப்படின்னா நம்ம இனி சரியான கோணத்தில் அடுத்த ஆய்வுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு போய் பார்த்தோம். ஏழாம் பாவம் என்னன்னு பார்த்தோம். ஏன்னா ஏழாம் பாவமும் லக்னமும் சரியான விஷயத்துக்கு வரணும். அப்போதான் வந்து திருமணம் நடக்கும். ஏன்னா லக்னத்துக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, ஏழாம் பாவத்துக்கும் தடை பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கணும். லக்னத்துக்கு தடை பண்ணது அப்படிங்கிறது 6 12, சரிங்களா? லக்னத்துக்கு அதாவது லக்ன சப்ளாடு வந்து 6 12 தொடர்பு வந்துச்சுன்னா இந்த லக்னத்துக்கு திருமணம் நடக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமும் லக்னத்துக்கு 12ஆம் பாவமும் வேலை செய்யறங்காட்டிக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடும்.
இது வந்து முக்கியமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி 5, 11க்கு 12ஆம் பாவங்கள் வந்துடக்கூடாது. ஏன்னா 7ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவங்கிறது 5ஆம் பாவம், லக்னத்துக்கு 11ஆம் பாவங்கிறது 11ஆம் பாவம் தான். அப்போ அது எப்படி இருக்கு அப்படின்னா அதில் 4, 10 எங்கேயும் வந்துடாம பார்த்துக்கணும். இது வந்து ஜென்ரல் ரூல்ஸ். இதை மனசில் வச்சுட்டு நான் போய் பார்க்குறேன். முதல்ல குரு அப்படின்னு ஆயிடுச்சு. குரு வந்து 1, 5, 7, 11, 4, 2, 6, 12 அப்படிங்கும்போது இது திருமணத்துக்கு உண்டான சப்போர்ட்டிவாக இல்லை. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி 6, 12 இருக்குது, 4 இருக்குது, இதெல்லாமே அதுக்கு உண்டான பிரச்சனை கொடுக்கறது தானே. சரி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு, இது இப்போ குரு திசையில தானே இந்த மாதிரி நடக்காது, இதுக்கு முன்னாடி ஒரு திசை நடந்திருக்கும் இல்லையா? ஏன்னா இவங்க 2008ல இருந்து பார்க்குறாங்க. நம்மளுக்கு குரு திசை ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/2/2010 தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ 2008ல இருந்தே இவங்க பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் இப்படி நடந்தது அப்படின்ட்டு, இதை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி பார்க்கணும்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த இதை மனசுல வச்சுக்கிட்டு நான் அந்த புள்ளியை நோக்கி நகர பார்த்தேன். அதே மாதிரி ராகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்பாவம் அப்படிங்கிறது வந்து 8, அது பாவத்தில் இருக்கிறத வச்சிருக்கு. அப்புறம் அது நின்ற நட்சத்திரம் 2, 6, 12, குரு 1, 5, 7, 11. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6, 12, இங்கே 5, 11, அப்புறம் 8, இது எல்லாத்தையுமே வந்து செயல்பட விடாமல் பண்ணிடுது. அப்போ ராகுல வந்து நடந்திருக்கோமே, ஏன் உங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்கு என்ன அடிப்படை? ஏன்னா இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ அதுக்கு என்னன்னு ஒன்று பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட். அந்த இடத்தை நோக்கி நகர்ந்தப்போ இந்த பெண் பிறந்தது வந்து அவிட்டு நட்சத்திரத்துல. இந்த அவிட்டு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகரத்துல இருக்கு. இந்த மகரம் வந்து 6ஆம் பாவத்துல இருக்கு. அப்போ 6ஆம் பாவங்கிறது 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் ஆயிருது. அப்போ 7 அப்படிங்கக்கூடிய விஷயத்த 7ஆம் பாவ காரங்கள் எல்லாத்தையும் தடுத்துட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாச்சு. செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, அதுவும் அதுக்குள்ளேயே தான் இருக்கு. 7ஆம் பாவ புள்ளி அப்படிங்கிறது வந்து குரு குரு செவ்வாய் இருக்கு. அதாவது குரு திசை, குரு புத்தி, செவ்வாய் அந்தரத்துல தான் 7ஆம் பாவ புள்ளியை வந்து சந்திரன் தொடுவார். அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு முயற்சி பண்ணியும் எவ்வளவு பரிகாரங்களை பண்ணினாலும் இங்க நடக்காதுன்னு தெரிஞ்சிச்சு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, அப்படி சரியான விஷயத்தை சொல்லக்கூடிய ஜோதிடரும் இவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க.
அதுதான் அதுல இருக்கிற விஷயம். ஏன்னா இவங்க சந்திக்கக்கூடிய நபர் என்பது ஏழாம் பாவம் தான். அப்ப இவங்க சந்திக்கக்கூடிய நம்பர் கிடைக்காது. காரணம் என்ன? இவங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்யறதுக்கு சந்திரன் என்ற மனோகாரகன் கரெக்டாக கொடுக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி சில கோச்சார அமைப்புகளாக இருக்கும். அதெல்லாம் போனோம்னா இன்னும் நிறைய நேரம் ஆயிடும். நம்ம ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறதுக்கு பார்த்துக்குவோம். அதே மாதிரி அப்போ குரு திசை குரு புத்தி செவ்வாய் அந்தரம் அப்படிங்கிறது வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு திசை 24/2/2010 ஆரம்பிக்குது. குரு புத்தி அதில் செவ்வாயினுடைய அந்தரம் 3, அதில் புதன் சூட்சுமத்தில் தான் இது ஆரம்பிக்குது. இப்போ 26/11/2011 வரைக்கும் அடுத்த நாள் அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. ஏழாம் பாவத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் பாவ காரியங்களை அடுத்தது செய்வார். இவங்க எங்கிட்ட வர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3/9/2012 தான் என்னை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குரு திசை சனி புத்தியில தான் என்னை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ குரு திசை சனி புத்திங்கும் போது இது 7க்குள்ளார வந்துச்சு. ஓகே ரைட் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஓகே இதுதான் காரணம்னு தெரிஞ்சிச்சு. இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்த செஷன்ஸ்குள்ளே உள்ள போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஏழாம் பாவ விஷயங்களை எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறதுக்கு, ஏன்னா அது வலிமையா இருக்கு. 1 5 7 11 இருக்கு இல்லையா? அப்போ அந்த புள்ளிகளில் ஏதாவது நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் குருவாவே இருக்குதா அப்படிங்கிறத ஒரு கண்ணோட்டம் பார்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது ஏழாம் பாவம் 11ஆம் பாவம் குரு குருன்னு வச்சிருக்கு. அப்போ அதனுடைய உப நட்சத்திரம் செவ்வாய் ராகு அப்படின்ட்டு இருக்கு. இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டேன். இந்த செவ்வாயும் ராகுவும் இந்த குருவோட வேலையை செய்யக்கூடிய கிரகங்களா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மிக எளிமையா இந்த வேலையை முடிச்சிடலாம், ரொம்ப சுலபம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு பார்க்க வேண்டிய விஷயங்கள் எப்படி எப்படிங்கிற முறையெல்லாம் வந்து இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னொரு ஜாதகத்தின் மூலியமா உங்களுக்கு விளக்குறேன். அந்த மாதிரி ஜாதகங்களும் இருக்கு, அப்படி பார்க்க வேண்டிய முறைகள்லாம் இருக்கு. அப்போ இந்த இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஓகே செவ்வாய் ராகு இருக்கு அப்படின்னு, அப்போ இந்த குருவோட வேலையை செய்யக்கூடியவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல சந்திரன் வந்துடுறாரு, செவ்வாய் வந்துடுறாரு, அப்புறம் சனி வந்துடுறாரு, ராகு வந்துடுறாரு, கேது வந்துடுறாரு. அதாவது குருவோட நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், சனி, கேது. இந்த குருவோட உபநட்சத்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராகு மட்டும் இருக்காரு. அப்போ 1 2 3 4 5 இந்த 5 கிரகங்களுமே இந்த குருவோட வேலையை செய்யக்கூடிய கிரகங்கள். இதுதான் முக்கியமா நீங்க நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அப்ப இதனுடைய திசா புத்தி அந்தர சூட்சும காலங்கள்ல தான் ஒரு சம்பவம் நிகழுங்கிறத முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணிட்டு இப்ப எங்கிட்ட வரும்போது இவங்க வந்து குரு திசை சனி புத்தியில வர்றாங்க. அப்ப குருவை பார்த்தோம்னா குரு 1 5 7 11, நின்ற நட்சத்திரம் 4, சுக்கிரன் வந்து 2 6 12. இந்த விஷயம் குரு சாதகமா இல்லை. அப்போ குரு திசை குரு புத்தி வேஸ்ட்டு. அப்போ குரு திசை சனி புத்தி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேன். இந்த குரு திசை சனி புத்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு சாதகமா இருக்கு. அப்ப இதை நம்ம வந்து எடுத்துட்டேன். இவங்க வந்ததும் அந்த காலகட்டத்தில் தான் வந்திருக்காங்க. சரி, அப்போ இந்த குருவினுடைய விஷயத்துல சனி புத்தியில நடக்குங்கிறத முடிச்சுட்டு அந்த குருவோட வேலையை யார் செய்வாங்கும் போது சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது இதுகெல்லாம் இருக்கு அப்படின்னு மனசுல வச்சுட்டு அடுத்த லெவல் வந்து நம்ம என்ன போறோம்னா திசா புத்திக்குள்ள நுழையிறோம். இந்த விஷயங்களை வந்து முக்கியமா பார்த்துட்டு அடுத்ததுதான் திசைக்குள்ள நம்ம போகணும். அப்ப திசைக்குள்ளார போகும்போது இது எந்த இடத்துல எல்லாம் வரும் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து பார்க்குறேன். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் குறித்து கொடுத்தது அப்படிங்கிறது வந்து இதையெல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு. அதாவது நம்மளுக்கு கேது இருக்கு, சந்திரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, ராகு இருக்கு, குரு இருக்கு. 1 2 3 4 5. ஓகேங்களா? இது இருக்கக்கூடிய பட்சத்திலே இன்னொரு விஷயம் இங்கே ஒன்று நம்ம பார்க்க வேண்டிய புள்ளி ஒன்று இருக்கு.
இப்போ வந்து இந்த குரு எப்படி எடுத்திருக்கு, சுக்கிரன் எப்படி எடுத்திருக்கோம், சந்திரன், இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்காக போட்டிருக்கு. இந்த சனியினுடைய புள்ளியை எடுத்துக்கிட்டோம் இல்லையா, எந்தெந்த கிரகங்கள் வேலை செஞ்சது அப்படிங்கிறத எடுத்துட்ட புள்ளியில பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன், செவ்வாய், அப்புறம் சனி, ராகு, ராகு, கேது. இதுல இந்த ராகு கேது இருக்குங்காட்டிக்கு நம்ம ஒரு முக்கியமா ஒரு விஷயம் கவனிச்சுக்கணும். இந்த ராகு கேதுக்கள் வந்து ஏதாவது கிரகங்கள் இருக்குதான்னு பார்த்துக்கிறது ஒன்று. ரெண்டாவது ராகு கேதுனுடைய வீட்டையும் பார்த்துக்கணும். ராகு வந்து செவ்வாய் வீட்டிலுக்கு, ஏற்கனவே செவ்வாய் வந்து நம்மளுக்கு பலன் செய்யக்கூடிய, அதாவது ஏழாம் வீட்டினுடைய வேலை செய்யக்கூடிய கிரகமாக வந்துட்டங்காட்டி ஓகே. கேது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கு. கேதுவும் குருவோட நட்சத்திரத்துல இருக்குங்காட்டி குரு இங்க வந்து அந்த ஏழாம் பாவ புள்ளியா வந்துருச்சு. ராகு சுக்கிரனுடைய இருக்குங்காட்டிக்கு இங்க சுக்கிரனை நம்ம மைனூட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அது ஏதாவது ஒரு வகையில சம்பந்தப்படுதானா சனியினுடைய 3 9 1 5 7 11 விருத்தி செய்யக்கூடிய ஒரு புள்ளியா சுக்கிரன் உட்கார்ந்துருச்சு. அதனால இந்த புள்ளியும் நம்ம ஞாபகத்துல வச்சுட்டு, நான் மனசுல வச்சுக்கிட்டு நான் அந்த புள்ளியை நோட் பண்ணேன். எப்படின்னு கேட்டா, கேது, சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, இந்த இதில் நோட் பண்ணிட்டு இந்த புள்ளிகள் இருக்கு இல்லையா, இந்த அஸ்வினியும் பரணிங்கிற இந்த புள்ளியை மட்டும் கொஞ்சம் முக்கியமாக அந்த காலகட்டங்களில் நீங்கள் ஜாதகங்கள் வர்றது ஒரு நல்லதாக வரும். அந்த சமயத்தில் ஏதாவது வந்துச்சுன்னா என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக முடியும் அப்படிங்கும்போது அவங்க உடனே, இல்லை சார், நீங்கள் எங்களுக்கு வந்து இதுக்கு வேற எதுவும் பரிகாரம் பண்ண வேண்டாங்களான்னு கேட்டேன். ஒன்றும் வேண்டியது இல்லைங்க, இது அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான். இல்லைங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாகவும் இதனால் ரொம்ப ஏதோ பண்ணி கூட நடக்காதங்காட்டிக்கு நீங்கள் ஒன்று சொல்லுங்க, ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் தெளிவாக எங்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்போ நான் இருந்துட்டு சொன்னேன், இல்லை, பரிகாரம்ங்கிறது வந்து செஞ்சால் நடக்குமா நடக்காதா அல்லது வந்து இது இருக்குதா இல்லையாங்கிற விவாதத்தை விட அதை எப்போ எப்படி செஞ்சோம்னா அது வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் முன்னோர்கள் பூராமே வழி அமைச்சு வச்சிருக்காங்களே ஒழிய, நம்ம நினைச்ச மாதிரி எல்லா தோஷத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தை போட்டு எல்லாத்துக்கும் ஒரு புக்கையும் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த நேரத்துல எப்படி செய்யணுங்கிறதுக்கு ஒரு விதி இருக்கு, அதோட செய்யும். அந்த மூல விதிகளோட சேர்த்து நான் என்ன பண்ணேன்னா, இவங்களுக்கு ராகுவனுடைய விஷயத்தை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். குருவோட வேலையை செய்யக்கூடிய ராகு தான் வலிமையானவர் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அந்த ராகுவனுடைய அமைப்பை உண்டான நட்சத்திரங்கள் 3, திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த 3 நட்சத்திரங்கள்ல சுக்கிரனோட சம்பந்தப்பட்டது எது அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து சுவாதி மட்டும்தான். அப்போ அதுக்கு உண்டானதாகவும் சுக்கிரனுக்கு உண்டான லட்சுமியை கொடுத்துட்டு இந்த லட்சுமியை வந்து டெய்லியும் பார்க்க சொல்லுங்க அப்படின்ட்டேன். அப்புறம் இந்த லக்னத்துக்கு 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை உண்டான விஷயம் அப்படிங்கிறத வந்து திருவாதிரை 3ஆம் பாவம் அப்படிங்கிறத எடுத்துட்டு அது புதனோட வீடாக இருக்குங்காட்டிக்கு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதை நாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாயை வந்து கொடுக்குறேன். அதாவது ஆண் நாய். அந்த ஆண் நாயை வந்து ஏதாவது பிஸ்கட் போடுங்க, இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் தான் ஜெர்மன் செப்பர்ட் இருக்குது, அதோடைய ஃபோட்டோ கூட வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க பாட்டு வந்தாங்க. மேலும் சில குறிப்புகள்லாம் கொடுத்து அதெல்லாம் கடைப்பிடிங்கன்னு சொல்லியிருந்தேன். இவங்க இதை பண்ணிட்டு வரும்போது அந்த பிள்ளையை மட்டும் கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப் போட்டு பார்க்க சொல்லிட்டு அதுவும் பார்த்துட்டு இருந்தது. ஒரு 9வது மாதம் வந்துட்டு போகிறாங்க. அப்புறம் 2வது மாதம் 2013 ஃபோன் வருது எனக்கு. சார் ஒரு 2-3 ஜாதகம் வந்திருக்கு, நான் உங்களை வந்து பார்க்கணும், அதில் எதுன்னு பாருங்கள் பொருந்திருக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படின்னு வந்தாங்க. வந்து உட்காந்தோடனே நானும் ஜாதகத்தை போட்டேன். போட்டுட்டு பார்க்கும்போது அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஓடிட்டு இருந்தது. நம்ம இங்கே ஏற்கனவே கொடுத்தது என்னவோ அதுதான். அந்த ஜாதகத்தை கொடுத்த விஷயம் வந்து என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்ககிட்ட சொன்ன ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்க ஏதாவது ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எனக்கு கொடுங்க. மற்ற ஜாதகங்களை எடுத்து ஓரத்தில் வச்சிருக்கும் போது அதுல 3ல 1 வந்து திருவாதிரைன்னு இருந்துச்சு. அந்த ஜாதகத்தை மட்டும் எடுத்துட்டு நான் எல்லாம் பொருத்தம் பார்த்தேன். மீதி 2 பொருந்தலை. அப்புறம் உடனே அதை பார்க்கும்போது நல்லா இருக்குங்க, இதை பார்த்து பேசி முடிச்சுக்குங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டேன். அவங்க எங்கிட்ட வந்துட்டு போன நாள்ல இருந்து 2வது மாதம் வந்துட்டு போகிறாங்க. 3வது மாதம் 20ஆம் தேதி இந்த மாதிரி நாங்கள் வந்து பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த ஆய்வில் நான் செஞ்ச விஷயங்களை பூரா உங்ககிட்ட சொல்லும்போது சொன்னேன். ஒரு பரிகாரங்கிறத எவ்வளோ எளிமையாக செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கப்புறம் 22/5/2013 அன்னைக்கு திருமணமும் நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நட்சத்திரம் வந்து இந்த ராகு இதெல்லாம் எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20/3/2013 அவங்க வந்து வரன் பேசி முடிச்சுட்டு நிச்சயதார்த்தம் வைக்கிறாங்க. அது வந்து 7/4/2013 ஒரு ஞாயிற்றுக்கிழமை, சதய நட்சத்திரம் அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சது. அதே மாதிரி இவங்க கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் பண்ணது வந்து சித்திர நட்சத்திரம், இங்கே செவ்வாயும் இருக்கு. அப்புறம் அந்த டேட் அன்னைக்கு ஒவ்வொரு கிரகங்களும், அதாவது குரு திசை, சனி புத்தி, சுக்கிர அந்தரம், ராகு சூட்சுமம், இதுதான் நடந்தது. சரி, குரு பாருங்க செவ்வாயோட சாரத்துல இருக்கு, சுக்கிரன் சந்திரனுடைய சாரத்துல இருக்கு, 13/5லயே வந்துடுறாரு. அப்புறம் சனி சுவாதியில இருக்கு, ராகு விசாகத்துல இருக்கு. இந்த சனி சுவாதிக்குள்ள வரும்போது கண்டிப்பா நடத்தி வச்சிருவாங்கிறதான் முதல்ல முடிவு பண்ணேன். நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா நான் இங்க பார்த்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. தற்கால கோச்சார நிலைகள்ல நடப்பு திசா புத்திநாதர்கள் ஏதாவது ஒருத்தர் அந்த புள்ளிக்கு வரும்போது அதுக்கு அதிகமான பலன் இருக்குதுங்கிறது ஒரு விஷயம். இதையெல்லாம் வந்துட்டு நம்ம பார்க்கறது இல்லை. காரணம் என்னன்னா கம்ப்யூட்டர் கொடுத்துருச்சு எல்லாம், அதை வச்சுக்கிட்டு மட்டுமே நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம் காலத்தை. கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது உங்களுடைய நேரத்தை மிச்சம் பண்றதுக்கு தானே ஒழிய எல்லாத்தையும் தூக்கி கொடுக்காது. அதனால அதை வந்து சமயோஜிதமா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு நீங்களும் நல்ல டெவலப்மெண்ட்டா வரணும் அப்படிங்கிறதான் விஷயங்கள். அந்த சமயோஜிதமான புத்திகளை எப்படி பண்ணணும், அது எப்படி இப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நான் போறேனே ஒழிய நான் பெருசுங்கிறதுக்காகலாம் போடவில்லை. இப்படி நான் பார்த்துருக்கேன், பார்த்து ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிறத தான் போடுறோம். ஒரு புத்தகம் எழுதுறதோ அல்லது ஒரு கதையாசிரியரோ அல்லது எழுதுறாங்க அப்படின்னா நான் வந்து எனக்கு தோணுனதையும் எனக்கு நான் பட்ட அனுபவத்தையும் நான் பண்றேனே வழிய இதுதான் உலகிலேயே சிறந்ததுன்னு சொல்ல வரல. அப்ப இந்த மாதிரி வந்து இப்போ செவ்வாய் வந்தாச்சு, சந்திரன் வந்தாச்சு, சுவாதி ராகு வந்தாச்சு, குரு வந்தாச்சு. அங்க நம்ம நோட் பண்ணி வச்சிருந்த அத்தனை புள்ளியும் சேர்ந்துதான் அந்த வேலையை செஞ்சிருக்கு. இது இத்தனையும் செஞ்சு வச்சது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகுன்னு ஒண்ணு கொடுத்தோம் இல்லையா, அந்த விஷயத்த நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து டெவலப் பண்ணிட்டு வரும்போது அந்த புள்ளிகளை மாறாம அவங்களுக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும். இப்படித்தான் வந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்க வழிய நம்ம நினைச்ச மாதிரி நீங்க பாட்டுக்கு கண்ட இப்போ இதே வந்து ராகு திசையில வந்து இதே விஷயத்தை கொடுத்துருந்தா நடந்திருக்குமா நடந்திருக்காதான்னா அது நடக்காது. அதுக்கு விதிகள் வேற.
அந்த அன்னைக்கு அவங்க என்கிட்ட வரல. அதை இப்போ இங்க நம்ம பேசக்கூடாது. அனுமானங்களை வச்சுக்கிட்டு நம்ம பேசணும்னா எதுவுமே வராது. சார் இந்த சப்ளாடு இல்லாமல் எனக்கு இந்த சப்ளாடு இருந்தால் சூப்பராக இருக்குமான்னு கேட்பாங்க சில பேர். இங்க அனுமானங்களுக்கு பதிலே கிடையாது. அது கற்பனை குதிரை, நடக்காத ஒன்றா கற்பனையில் நினைச்சிட்டு இருக்கிறது. அது கதைக்கும் ஒத்து வராது, இயற்கையும் அனுமதிக்காது. இங்க இயற்கை இப்படிதான் அனுமதிக்காது. அந்த இயற்கையோட இணைஞ்சுதான் நீங்க வேலை செய்யணும். வேலை செய்யலைன்னா கண்டிப்பா நடக்காது. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் வந்து அந்த புள்ளிகளை பூராத்தையுமே நான் கனெக்ட் பண்ணேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாரையுமே ஒவ்வொரு புள்ளிகளை வந்து எப்படி இணைக்கணுங்கிற விதிகள்லாம் இருக்கு. இந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் ஒவ்வொரு ஜாதகங்களுமே இயங்குது. இப்ப நம்ம வந்து 27 நட்சத்திரத்தையும் முழுசா வந்து பயன்பாடு எப்படின்னு தெரியாது. 108 பாதங்களுடைய முழு பயன்பாடும் எப்படின்னு கரெக்டா புரியல. இதுக்கப்புறம் நம்ம 249க்கு வேற வந்துட்டோம். இதையும் சரியா புரிஞ்சுக்காம பண்றதுனால வர்ற வம்பு தான் அது. சரியான கோணத்துல ஆய்வு பண்ணி சரியான கோணத்துல பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு முடிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலங்களை எப்படி இயக்கணும், எல்லாம் எப்படி எப்படிலாம் பார்க்கணும், இது ஒரு முறை. இதே மாதிரி கல்யாணங்கள் ஆகாத எத்தனையோ பிரச்சனைகளை வந்து கிட்டத்தட்ட வந்து நூற்றுக்கணக்கான ஜாதகங்களுக்கு வந்து திருமணமே நடக்காதுன்னு கைவிட்ட கேசுகளுக்கு எல்லாமே ரெடி பண்ணி விட்டுருக்கோம். நான் ரெடி பண்ணி விட்டேன்னு சொல்ல முடியாது. இயற்கை எனக்கு காமிச்சு கொடுத்து அவங்க அந்த நேரத்துக்கு வர்றாங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன், அவ்வளவுதான். வேற எந்த விதத்துலையும் வந்து நான் பண்ணினங்காட்டி தான் நடந்ததுன்னா இங்க சொல்ல முடியாது. இயற்கை எனக்கு வேலை செய்தது, அவ்வளவுதான். அந்த இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு நான் வேலை செஞ்சேன், சரியா வந்துருச்சு. அதுக்கு நிறைய முறைகள்லாம் வச்சிருக்கோம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரை எல்லாம் போட்டு கொடுத்துருதியா, சும்மா அப்படியே பார்த்துட்டு கொடுக்க வேண்டியதானே. இப்போ ஒருத்தனுக்கு வந்து புள்ள வந்து லவ் பண்ணுது, ஒரு ஃபெயிலியர் பண்ணணும், அந்த லவ் புள்ள பண்ணிட்டு இருக்குது, அந்த புள்ளைய வந்து மாத்தணும்னா 5 11 இருக்குது, 4 10 கூட கட்டாயிருன்னா அதெல்லாம் அப்படி இல்லை, கட்டாகாது. 100% நான் அடிச்சு சொல்ல முடியும். இது வந்து சும்மா அப்படியே எடுத்து சும்மா போட்டு போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வராது. அப்படி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இல்லை. ஏதாவது இப்படி சில விஷயங்கள் ஒரு 10 ஜாதகத்துல ஒரு ஜாதகம் ஏதாவது புள்ளிகள் சரியா உட்கார்ந்துச்சுன்னா அது கொடுத்தா வேலை செய்யும். எல்லாத்துக்கும் இப்படி வேலை செய்யறது இல்லை. அதனுடைய நுணுக்கங்கள் எல்லாம் வேறு. அதனால இப்படி பண்ணிட்டா நல்லா இருக்கும், அப்படி பண்ணிட்டா ஒருத்தனுக்கு ஒரு நோய் வருது அப்படின்னு சொன்னா ஓகே, அதுக்கு வந்து 6ஆம் பாவத்துக்கு 5ஆம் பாவத்தையும் 12ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவத்தையும் கொடுத்தா நோய் நல்லாயிரும்னா ஆகாது. எப்படி இப்படி எல்லாம் கொடுக்கணுங்கிற விதி இருக்குங்க. இதெல்லாம் ஏன் இங்க சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னேன்னா, ஓ இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணலாம் நிறைய பேர் செய்யறதெல்லாம் சொல்றதெல்லாம் பார்த்துருக்கேன். அப்புறம் முட்டி மோதெல்லாம் வந்துட்டு அது ஒன்றும் வேலைக்காக சார் தூக்கி வீசுங்கன்னு சொல்லி போட்டு சிஸ்டத்தை குறை சொல்லிட்டு இருப்பாங்க.
எல்லாமே எல்லாத்தையும் செய்யணும்னா அந்த காலமும் அந்த நேரமும் உங்களுக்கு ஒத்துழைச்சு இயற்கை உங்களுக்கு காமிக்காம அதுக்கு உண்டான மனநிலையும் அதற்கு உண்டான தகுதிகளையும் நீங்க வளர்த்திக்கிட்டா மட்டுமே இயற்கை உங்களோட பேசும், இல்லைன்னா பேசாது. இதை கவனத்துல வச்சுக்கிட்டு நீங்க மற்ற ஜாதகத்தெல்லாம் பாருங்க. இதுல எப்படி எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறது நான் பார்த்த விதம் எல்லாத்தையும் நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு இதை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பாருங்க. மேற்கொண்டு பல வீடியோக்களை நான் போடுவேன். வெவ்வேறு கோணங்களில் ரொம்ப கிரானிக்காகவும் டிஃபிகல்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் போட போகிறோம். சும்மா ஏனா தோணான்னு போடுறதெல்லாம் இல்லை. அடுத்த செஷன்ஸில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.